ஒரு யூத அறிஞரின் மூன்று கேள்விகள். ஒரு யூத அறிஞர் முஸ்லிம்கள் நிறைந்த சபையில் மூன்று கேள்விகளை கேட்டு அனைவரையும் குழப்பத்திலும் சந்தேகத்திலும் ஆழ்த்தினார். கேள்வி எண் ஒன்று, அல்லாஹ் ஒருவனே என்றால் அவனுக்கு முன் எவரேனும் இருந்திருக்க வேண்டும் அல்லவா? கேள்வி எண் இரண்டு, அல்லாஹ் எல்லா இடத்திலும் இருக்கிறான் என்றால் அவனது முகம் எந்த திசையை நோக்கியுள்ளது? ஏதாவது ஒரு திசையை நோக்கிதானே இருக்க முடியும். கேள்வி எண் மூன்று, அல்லாஹ் இருக்கிறான் என்றால் இப்போது அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? கூட்டத்திலிருந்து ஒன்பது வயது சிறுவன் ஒருவன் எழுந்தான். அவன் அந்த யூத அறிஞரிடம் ஒன்றிலிருந்து ஆறு வரை எண்ணு என்றான். அந்த யூதன் எண்ணி முடித்தவுடன் ஆறு முதல் ஒன்று வரை பின்னோக்கி எண்ணு என்றான். அந்த யூதனும் ஆறு ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று இறங்கு வரிசையில் எண்ணினார். அவர் ஒன்று என்று எண்ணி முடித்ததும் சிறுவன் கேட்டான், சரி, ஒன்றுக்குப் பிறகு, அதாவது அதற்கும் குறைவான முழு எண்ணாக என்ன இருக்கிறது? யூதர் ஒன்றுமில்லை என்றார். அதற்கு அந்த சிறுவன், அதே போல அல்லாஹ் ஒருவனே, அவனுக்கு முன் யாரும் இல்லை, அதாவது அவனை தொடர்ந்தோ அல்லது அவனுக்கு நிகராகவோ வேறு இறைவன் இல்லை என்றான். இரண்டாவது கேள்விக்காக சிறுவன் ஒரு விளக்கை கொண்டு வந்து அதை ஏற்றினான். இப்போது சிறுவன், சொல்லுங்கள், இந்த விளக்கின் ஒளி எந்த திசையை நோக்கியுள்ளது என்று கேட்டான். அதற்கு அந்த யூதர், எல்லா திசைகளிலும் தான் என்றார். சிறுவன் சொன்னான், அல்லாஹ் ஒளியானவன், நூர், அவன் எல்லா திசைகளிலும் வியாபித்திருக்கிறான். இறுதியாக சிறுவன் மூன்றாவது கேள்விக்கு இவ்வாறு பதிலளித்தான். அல்லாஹ் இந்த நேரத்தில் ஒரு ஒன்பது வயது சிறுவனை கொண்டு ஒரு யூத அறிஞரை அவமானப்படுத்திக் கொண்டிருக்கிறான். அந்த சிறுவர் வேறு யாரும் இல்லை, நம் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகும்.